பாஜக பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றோம். ஆனா தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க ஒரு கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டுல கேட்ட மாதிரி பீகாரை பாருங்க, அடுத்த மாநிலத்தை பாருங்கன்னா
சரி, அப்படி நான் பதில் இந்த வாட்டர் பவுட்ரியில நான் வந்து என்றைக்குமே நான் வந்து இறங்குறது கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் எதை பற்றி வேணும்னாலும் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கு. இவர்களுக்கு தகுதி கிடையாது, அவர்களுக்கு தகுதி கிடையாது என்ற வாதத்தை நான் ஏற்ப ஏற்பதே கிடையாது. ஏன்னா பல தருணங்களில் நாங்கள் கருத்து சொல்லும் பொழுது உடனே காங்கிரஸுக்கு இந்த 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 கருத்தை சொல்றதுக்கு யோகிதை கிடையாது அப்படின்லாம் பல தடவை விமர்சனம் வைப்பாங்க. அந்த மாதிரி நான் சொல்றதே கிடையாது. இந்த நிகழ்கால நிகழ்வுகளை பற்றி அந்தந்த அர எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியுடைய பிரமுகராக இருந்தாலும் தன்னுடைய கருத்தை சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம்ன்றது நேற்றே நான் சொல்லிட்டேன், மிகவும் வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஒரே ஒரு பெண்ணின் தந்தை என்ற முறையிலே நான் வந்து கவலைப்படுகிறேன். அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவம் மிகவும் துயரம் அளிக்கிறது. அந்த பெண்ணுக்கு சரியான மன உறுதி இருப்பதால் தான் அது வந்து வெளிப்படையாக வந்து ஒரு புகார் கூட கொடுக்க முடிஞ்சது. அந்த குடும்பம் படுற வேதனையை நானும் படுகிறேன் என்ற என் வருத்தத்தை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு இப்பொழுது வந்து நீதிமன்றம் வந்து ஒரு சிறப்பு காவல் படையை அமைச்சிருக்கிறாங்க. மூணு அதிகாரிகள், பெண் அதிகாரிகளை வைத்து அமைச்சிருக்கிறாங்க. அவங்க அறிக்கை வரட்டும், இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, ஒருத்தரை கைது செய்திருக்கிறாங்க. இது வந்து இந்த ஒவ்வொரு த இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்பொழுது தண்டனை தான் அரசாங்கம் வாங்கி கொடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பொது இடங்களில் இன்னும் கொஞ்சம் செக்யூரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளே யார் வேணாலும் வந்துட்டு போகிற அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காமல் அங்கே வந்து ஐடி கார்டு வச்சுட்டு வர மாதிரி அந்த மாதிரி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். ஆனால் சமுதாய விழிப்புணர்வும் வர வேண்டும். பெண்களை வந்து ஒரு எந்த கோணத்தில் ஆண்கள் பார்க்கிறார்கள் என்பதில் இருந்து சில குளறுபாடு இருக்கிறது. அதற்கு குடும்பத்தில் வளர்ப்பிலிருந்தே ஆண்களுக்கு பெண்கள் நமக்கு சமம், அவர்களை வந்து ஒரு அடையும் பொருளாக மட்டும் பார்க்காமல் அவர்களையும் ஒரு சம உறுப்பினர்களாக பார்க்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த சமுதாயம் ஆண் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும்.
அரசுக்கு பொறுப்பு
அரசுக்கு பொது பொறுப்பு இல்லைன்னா இதை வந்து ஒரு சிஸ்டமிக் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல அந்த கேம்பஸில் ஒரு இன்னும் செக்யூரிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி தான், அது கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்க யூனிவர்சிட்டி. டெஃபினட்டாக அது வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஆக்சஸ் ஈக்குவி ஈஸி ஆக்சஸ், யார் வேணாலும் உள்ள கார் கேம்பஸ்குள்ளே போயிட்டு வரதுக்கு முன்னாடி இருந்திருக்க முடியாது, இதை பண்ணியிருக்கலாம். ஆனால் நடந்த சம்பவத்துக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இந்த இது வேதனை அடைகிறேன். அவங்க சுறுசுறுப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு ஒருத்தர் அக்யூஸ்டுன்னு ஒருத்தரை கூட இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால எல்லா சம்பவத்தையும் அரசாங்கம் தடுக்க முடியுமா, காவல்துறை தடுக்க முடியுமான்னு கேட்டால் தடுக்கிறது சிரமம். ஏன்னா இது வந்து இண்டிவிஜுவல்ஸ் வந்து பண்ற விஷயத்தை வந்து அவங்களால வந்து எப்படி தடுக்க முடியும்? அந்த அளவுக்கு எந்த ஒரு சமுதாயத்திலையும் பண்ண முடியாது. இப்போ அமெரிக்காவில் நீங்க பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு புது நியூ இயர் ஈவ் அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு போய் பத்து பேரை மோதிட்டார். அதை தடுக்க முடியுமான்னு கேட்டுக்கலாம். ஒரு அளவுக்கு தான் எல்லாம் அரசு பண்ண முடியும். சமுதாயம் விழிப்போடு இருக்க வேண்டும். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி பொது இடங்களிலே பாதுகாப்பை இன்னும் வந்து உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் காவல்துறை முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, தடுக்கிற தடுக்கிறதுல கேள்வி இல்ல. அதுக்கப்புறம் அவங்க குழப்பம். கமிஷனர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, அவரே குற்றவாளியை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு.
ரைட் ரைட் இன்வெஸ்டிகேஷன்
முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ கொடுத்து அறிக்கை கூட கொடுக்கல, நேரில் போய் பார்க்கல, கமிஷனர் நேரில் போய் பார்க்கல.
அப்ப இவ்வளவு குற்றச்சாட்டு வந்து இந்த அரசு மேல வருது நடந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சர் அறிக்கை கொடுக்கலாம்ல.
இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் சரியா போகுதா இல்லையான்றதுக்கு ஒரு பெட்டிஷன் கோர்ட்ல போட்டிருக்காங்க. இப்போ கோர்ட் மானிட்டர்டு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு காவல்துறை அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகள், பெண்களை நியமித்திருக்கிறாங்க. அவருடைய அறிக்கை வரட்டும். இதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாமா? டெஃபினட்டா பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். வந்து இந்த எஃப்ஐஆர் லீக் வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச்சால லீக் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து உண்மை அப்படியே லீக் ஆயிருந்தாலும் ஏன் வெளியிட்டாங்கன்னு தெரியல, யார் அதில் டவுன்லோட் பண்ணி பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்கிறோம். இரண்டாவது வந்து ஒரு ஒரு குற்றவாளியை வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லி ஒருத்தரை வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு பின்ப ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருந்திருக்கு. இந்த பேக்ரவுண்ட் இருந்த ஆள் இவ்வளவு ஃப்ரீயா எப்படி இந்த ஒரு நம்மள லீகல் சிஸ்டத்துல வெளியே வந்தாருன்னு தெரியல. அது இந்த அரசாங்கத்துக்கு மட்டும் பொறுப்பு இல்லை, முன்னாடி இருந்த அரசாங்கத்துக்கு பொறுப்பு. அதனால ஒரு சிஸ்டமிக் ஃபெயிலியர்ன்றதை நான் ஏற்றுக்கிறேன். இன்னும் டைட்டன் பண்ணி தான் ஆகணும். காவல்துறை இதை வந்து டைட்டன் பண்ணி தான் ஆகணும். அரசாங்கம் இதற்காக கவனம் செலுத்தி தான் ஆகணும்.
இப்ப இருக்கிற சூழ்நிலை சிசிடிவி ஃபுட்டேஜுங்கிறது எல்லா சம்பவத்துக்குமே மெயினாக இருக்கு. வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சிசிடிவிக்கு மேல கேம்பஸ்ல வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. அது நம்ம எப்படி பார்க்கலாம்?
சி சிசிடிவி ஏன் வேலை செய்யலைன்றது யூனிவர்சிட்டி தான் வந்து அந்த அந்த இதை வந்து அந்த அந்த யூனிவர்சிட்டி தான் பதில் சொல்ல வேண்டும். யூனிவர்சிட்டி அது ஆஃப்டர் ஆல் அண்ணா யூனிவர்சிட்டி, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி, அங்கே போய் ஒரு சிசிடிவி ஃபெயில் ஆகுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்க ஏற்றுக்க முடியாது. அதற்கு கண்டிப்பாக யூனிவர்சிட்டிக்கு யார் பொறுப்பாக இருக்கிறாங்களோ அதுங்க பதில் அளித்து தான் வேணும். அது யூனிவர்சிட்டி அதற்காக நடவடிக்கை எடுக்க தான் வேணும். அதனால் நான் எந்த வகையிலும் டிஃபெண்ட் பண்ணலை. அது வேலை செஞ்சிருக்கணும், சிசிடிவி வேலை செஞ்சிருக்கணும். வேலை செய்யாதது தவறு.
இந்த விஷயத்துல எதிர்கட்சிகள் வலிமையான போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
தாத்தாவும் ஒரு நிமிஷம்
ஆனா கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு. நீங்க சொல்லும் போது கூட.
இல்லை, தட்டி கொடுக்குற தட்டி கொடுக்குற மாதிரி இல்லையா? நான் தான் கண்டிக்கிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேன், இன்வெஸ்டிகேஷனை வரவேற்கிறேன், இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். இது வந்து இது வந்து பப்ளிக் அவேர்னஸ் ஆயிருச்சு. இதில் வந்து போயிட்டு இதில் இதில் பண்ணுறதுனால ஆக்கப்பூர்வமான சமுதாய மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும், டயலாக் நடத்தணும், பசங்களுக்கு வந்து சென்சிட்டிவிட்டி கிளாஸ் நடத்தணும், லீகல் சிஸ்டமை டைட்டன் பண்ணணும் தான் பண்ணணும் இல்லையா? நான் I don't believe இந்த பாலிடிக்ஸ் ஆஃப் ப்ரொடெஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை நான் சொல்கிறேன், நான் ஒரு கேட்டகோரிக்கலாக சொல்கிறேன். இதற்காக சமுதாய சமூக வலைதளங்களில் எனக்கு வந்து விமர்சனம் வரும். இந்த பாலிடிக்ஸ் ஆஃப் ப்ரொடெஸ்ட் நான் ரொம்ப நம்புறதே கிடையாது. நான் வந்து I I believe in politics of ideas and discussion. சும்மா அந்த சம்பிரதாயத்துக்காக போராட்டங்கள் போராட்டங்கள்னு சொல்றது கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து பண்றாங்களே ஒழிய அந்த போராட்டங்கள் வந்து ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்டாலாம் மாறுறது கிடையாது. எந்த ஒரு போராட்டமும் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டாக மாறாது. பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டாக ஒரு போராட்டம் வர்றது வேற. அதனால இந்த அரசியல் கட்சிகள் அவங்க போராடுறதுக்கு உரிமை இருக்கு, அவங்களை தடை செய்யக்கூடாது. துண்டு பிரசுரம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் துண்டு பிரசுரம் கொடுக்குறவங்களை தடுக்கக்கூடாது. போராட்டம் நடத்துறவங்களுக்கு அவர்களுக்கு என்று ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா நான் ஒரு எதிர்கட்சியின் உறுப்பினர், மத்தியில் எனக்கு தெரியும், எங்களுக்கு வந்து பார்லிமெண்ட்லேயே பேச இடம் விடுறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிக்கு போராடுவதற்கு, அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு கண்டிப்பாக இடம் தர ஒதுக்கி தர வேண்டும்.
நம்ம வந்து இதுல
நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை வந்து அமித்ஷா இழிவா பேசினான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சையை எல்லாம் போராட்டம் பண்ணீங்க. ஆனா தற்போது அவர் பேசினதை வந்து பாதி தான் கொடுத்துருக்காங்க, முழுமையா வெளியிடல. அது முழுமையா வெளியிட எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதை கட் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்காங்க, அரசியலாக்கிருக்காங்கன்னு சொல்லி கங்கை அமரன் புகார் சொல்லியிருக்காங்க.
இல்லையே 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 யாரும் கட்டலாம் பண்ணல. ராஜ்யசபா டிவியில அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, சன்சார் டிவியில முழுமையா போட சொல்லுங்களேன், யார் வேண்டான்றா. இது வந்து அவர் உள் மனசுல அவர்கள் சமுதாய ரீதியாக அவர்களுடைய சமுதாய பார்வை வெளிப்படுகிறது. அவர்கள் என்னென்ன சொல்றாங்க சார், ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் என்ன? மனுஸ்மிருதி வந்து இந்திய அரசியல் சாசனத்துக்கு முன்னாடி வந்த நூல், அதுபடிதான் நம்ம சமுதாயம் இருக்கணும். அதனால ஒரு தாழ்த்தப்பட்டவரை பேரை சொன்னால் அது தீட்டு, நமக்கு மோட்சம் கிடைக்காது என்ற அவர்கள் உணர்வு அது வந்து வெளியே வந்திருக்கு அவருடைய பேச்சில். இதுல வந்து எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் ஏதாவது கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னா சொன்ன ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கட்டும். அவருக்கு வந்து அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வீடியோ இருந்தால் அவங்க போட்டு வளர்க்கட்டும். எனக்கு புரிஞ்சது இவ்வளவுதான். அவர்கள் உள் மனசுல இருக்கும் சித்தாந்தம் இதுதான். தாழ்த்தப்பட்டவர்கள் பேரை சொன்னால் தீட்டு, உங்களுக்கு மோட்சம் கிடைக்காது. மனுஸ்மிருதியை பின்பற்றி இருக்க வேண்டிய சமுதாயம் இந்திய அரசியல் சாசனம் என்பது இப்பொழுது ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட, அதுவும் குறிப்பாக அயர்லாந்து அரசியல் சாசனம், இங்கிலாந்துடைய எழுதப்படாத அரசியல் சாசனம், அமெரிக்காவோட அரசியல் சாசனத்தை பின்பற்றி எழுதப்பட்ட நூலை நாம் பின்பற்ற வேண்டாம் என்ற சித்தாந்தத்தை அவர் வெளிப்படுத்துகிறார்.
புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் வந்து திமுகவே வெற்றி போறான்னு சொல்றாங்க.
சாத்தா
சி ஒரு பை எலெக்ஷன் வரும்பொழுது கூட்டணி கட்சிகள் உட்கார்ந்து பேசி எந்த கூட்டணி கட்சி நிற்கணும், யார் வேட்பாளர்ன்றது பேசி முடிவெடுப்போம். அது அத்தகைய ஏதாவது ஒரு என்ன ஸ்ட்ராட்டஜிக்காக பொலிட்டிக்கலாக எது கரெக்டோ அந்த முடிவை கூட்டணி கூட்டணி கட்சியின் தலைமை கண்டிப்பாக எடுக்கும்.
இல்ல உங்க உரிமை இல்லையா அது?
உரிமையே கிடையாது. இதில் வந்து கிவ் அண்ட் டேக் தான். ஒரு கோலிஷன்னாவே கிவ் அண்ட் டேக் தான். ஒரு கிவ் அண்ட் டேக் தான். இன்னும் ஒன் இயர் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. எந்த பார்ட்டி வந்து அங்கே நின்னாக்க எஃபெக்டிவாக இந்த எலெக்ஷனில் வந்து நம்மளுடைய நம்மளோட கூட்டணியுடைய பலத்தை காமிக்க முடியும் என்று நம்மளால் நினைக்கிறோமோ அந்த கட்சி நிற்கட்டும். அந்த கட்சி எங்களுடைய குறிக்கோள் வந்து எங்களுடைய இந்தியா கூட்டணி அந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும் பொழுது அந்த இடைத்தேர்தலில் எங்களுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
சார், கடந்த மாதம் பூரா கடந்த மாதம் பூரா அம்பேத்கர் பிரச்சனை சொல்லி ஒரே, அதாவது சார் மத்தியிலும் சரி மாநிலம் அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு.
சாத்தான்குளம்
சின்ன சின்ன கட்சிகள் அந்த கட்சியை வந்து ஒரு ட்ரெண்டாக்குறது மாதிரி இப்ப பாமகவில் ஒரு பிரச்சனை போகுது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, பாமக பிரச்சனை வந்து குடும்பம் கட்சி ரெண்டுக்குமே வேறுபாடு இல்லாமல் இருப்பதால் வருகின்ற பிரச்சனை. அது ஒன்றும் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் அது சம்பந்தமே கிடையாது. அது ஒரு family problem slash political problem, ரெண்டுமே ஒன்று தான் அங்கே. அதனால அதில் பற்றி எங்களுக்கு ஒரு கமெண்ட் ஒன்றும் கிடையாது.
சார், பொங்கல் பண்டிகையில பொங்கல் தொகுப்பாக எளிய வரி வந்து இப்போ ஏழைங்கிற மாதிரி ஒரு கருத்து பேசிட்டு
இல்லை, சர்ச்சையில் மாதம் மாதம் இந்த உரிமை தொகையை கொடுக்குறாங்க, பன்னெண்டு மாதமும் கொடுக்குறாங்க. இங்கே அடிஷ்னலாக ஒரு அமௌண்ட்டு இந்த மாதம் கொடுக்க வேண்டாம்னு அரசாங்கம் முடிவு எடுத்திருந்தா அதை வந்து நான் தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மாதம் மாதம் கொடுக்குறாங்க, அந்த உரிமை தொகை இந்த மாதமும் வரும்ல.
இல்லை, அதிலேயே வந்து இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஐயாயிரம்
ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் அந்த இங்கே அன்னைக்கு இருக்கிற ஃபைனான்சியல் பொசிஷனை பேஸ் பண்ணி தான் அவங்களால கொடுக்க முடியும். நீங்கள் மாதம் மாதம் உரிமை தொகை கொடுக்குறாங்க, அப்புறம் அப்புறம் கல்விக்காக இப்போ கொடுக்குறாங்க, கல்லூரிக்கு போகிற பெண்களுக்காக கொடுக்குறாங்க, அப்புறம் மாணவர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு ஹோலிஸ்டிக் டிசிஷன் தான் எடுக்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து டைரக்ட் கேஷ் டிரான்ஸ்ஃபர் வந்து ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க பண்ணலைன்னு சொல்ல முடியாது. அதற்காக இந்த அடிஷ்னலாக இதை பண்ணாமல் இந்த மாதம் எதுக்கு பண்ணணும்னு அவங்க எடுக்கிற முடிவு நிர்வாக ரீதி காரணங்களுக்காக இருக்கலாம்.
பொதுவாகவே எதிர்கட்சியா.